சந்திரன்ல டெபிஷியன்சி இருக்கு, சந்திரனுடைய திசை நடக்குது, அந்த திசை நமக்கு வந்து வீக்கா இருக்குது அப்படின்னா அதுக்கான பரிகார முறைகளை நம்ம பார்க்கிறோம். போன பதிவுல சூரியனை பத்தி நம்ம பார்த்தோம். அதுக்கு அதுக்கான கட்டங்கள், அது எப்படி வந்து ஆஹ் எப்படி வந்து அந்த பரிகாரத்தை நம்ம வந்து பண்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இன்றைக்கு வந்து சந்திரனுடைய அந்த வழிபாடு அல்லது அந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது, அந்த வழிபாடு எப்படி செய்யறதுன்றதை நம்ம பார்க்க போறோம். சந்திரனுக்கு வந்து பத்து அகல் விளக்கு. அந்த பத்து அகல் விளக்கு வந்து தென்கிழக்கு பகுதியில, வீட்டுல தென்கிழக்கு பகுதியில, அல்லது கோவில்ல போயினா கோயில்ல தென்கிழக்கு பகுதியில, அல்லது நீங்க எங்கேயா எங்கேயாவது ஒரு ஏகாந்தமான இடத்துல, ஒரு காட்டுலயோ அல்லது வேற எங்கேயாவது ஒரு கழனிலையோ ஒரு அதிஷ்டானத்திலேயோ போய் பண்றீங்கன்னா அந்த கட்டத்துக்கு தென்கிழக்கு பகுதியில கிழக்கு முகமாக.